ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, திருமண தடை இருக்குது, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு பொருள் மீது முருகப்பெருமானுக்கு வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து தீரும். அது என்ன பொருள்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவாங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முருகனோட அருளால் உங்கள் குடும்பம் வந்து வளம் பெற்று வாழட்டும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து எவ்வளவு தான் நம்ம வந்து படிச்சிருந்தாலுமே ஒரு ஒரு கடவுள் நம்பிக்கைங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆகணும். என்ன தான் வந்து விழுந்து விழுந்து படித்தாலும் நம்மளுக்கு வந்து அதுக்குள்ளே டைம் வரும்போது தான் கட்டாயமாக அந்த வேலையும் கிடைக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து தளர்ந்து போயிடாதீங்க. கட்டாயமாக நீங்கள் வந்து முருகப்பெருமானோட பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து வேலைக்கு மட்டும்தான் கிடையாது. நிறைய பேருக்கு வந்து எவ்வளவோ வரன் பார்ப்பாங்க, வரன் வந்து அமையாமலே இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து வரன் வர வரன் வந்து தட்டி தட்டி போயிடும். அது வந்து நடக்காது. ஏன்னா வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு குழப்பம் இந்த மாதிரியே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து ஒவ்வொரு மந்துமே அவங்க வந்து இந்த தடவை நம்மளுக்கு வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயிரும், ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னே இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மே ஆகாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து செய்யலாம். எத்தனை வாரம் செய்கிறீங்கிறது உங்களோட விருப்பம். ஒரு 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 சில பேருக்கு வந்து ஒரு இரண்டு வாரங்கள்லேயே வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு வாரம் செய்ததுலேயே ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து செய்ய முடியாமலே கூட போகலாம். அதெல்லாம் வந்து நம்மளோட கர்ம வினைகளை பொறுத்தது தான். அது வந்து நம்ம செய்ய முடியாமலே போனாலும் கூட தவறு ஒன்றும் கிடையாது. ஸோ வந்து உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயமாக செய்யலாம். நான் கூட ஒரு விஷயத்துக்காக இந்த இதை வந்து ட்ரை பண்ணேன். ஸோ வந்து நான் ஒரு மூணு தடவை செஞ்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா என்னால் இன்னும் தொடர முடியலை. ஸோ நான் வந்து அதுக்கான டைமுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி உங்களால் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து நம்பிக்கை விட்டுறாமல் மறுபடியும் நீங்கள் வந்து அதை வந்து செய்யணும் டைம் கிடைக்கும்போது. ஸோ வந்து அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவில் எடுத்துக்கோங்க. இல்லை வந்து ஒரு பவுல்லையோ ஒரு கிண்ணத்துலையோ எதுலையாச்சும் ஒரு இதில் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு அகல் விளக்கு மேலே கூட நீங்கள் வந்து இது வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து ஒரு தாம்பலத்தில் கூட எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஆறு ரூபாய் நாணயம், ஒரு ஐந்து ரூபாய், ஒரு ஒரு ரூபாய் அப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த துவரம்பருப்புக்கு மேலே இந்த நாணயத்தை வந்து வைங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றுங்க. அது வந்து நெய் தீபமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாகவும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த தீபம் ஏற்றணும்னு தோணுதோ அந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ வந்து ஏற்றிக்கிட்டு உங்களோட வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து சொல்லிவிட்டு உங்களால் என்ன வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி வைக்க முடியுமோ அதை வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம், உங்களுக்கு வந்து தெரிந்த முருகரோட நாமங்களை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். இல்லாட்டி கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணுங்கள். உங்களால் எது வந்து சொல்ல முடியுதோ அது வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து படிச்சுட்டு வரும்போது கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய விதமான கஷ்டங்கள் காணாமல் போகிறத வந்து நீங்கள் வந்து உணர முடியும். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் வந்து அன்னைக்கு என்னைக்கு இந்த விஷயத்தை வந்து செய்யணும், இந்த துவரம்பருப்பு தீபம் வந்து என்னைக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். ஆறு ரூபாய் நாணயம் வைத்து ஏற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆறு வாரம் இதை வந்து தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்ய முடியலை அப்படின்னா பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு வாரம் ஸ்கிப் ஆச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த வாரத்தை வந்து நீங்கள் வந்து நாலாவது வாரமாகவோ ஐந்தாவது வாரமாகவோ எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்டாயமாக ஆறு வாரம் உங்களுக்கு வந்து எப்போ முடியுதோ அந்த ஆறு வாரம் வர்றது வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆறு ரூபாய் நாணயம் வச்சு வச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். இப்போ முதல் வாரம் வைத்த ஆறு ரூபாய் நாணயத்தை மறுநாள் காலையில் ஆகும்போது அந்த ஆறு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் வந்து நீங்கள் வந்து முடிச்சு போட்டு முருகரோட காலடி பாதத்தில் வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா அடுத்த வாரமும் இன்னொரு ஆறு ரூபாய், அதுக்கடுத்த வாரம் ஆறு ரூபாய் அப்படி ஏற்றுவீங்க. ஸோ தொடர்ந்து ஆறு வாரம் ஏற்றிட்டீங்க அப்படின்னா அந்த ஆறு ரூபாயை நீங்கள் வந்து அந்த மஞ்சள் துணியில் கட்டி வச்சுருப்பீங்க. அதை வந்து முருகரோட கோவில் உண்டியலில் கொண்டு போய் சேர்த்துடலாம். இல்லாட்டி பூஜைக்கான பொருட்கள் அந்த மொத்த ரூபாயிலையும் ஆறு ஆறு ரூபாயாக மொத்தம் முப்பத்தி ஆறு ரூபாய் வந்திருக்கும். ஸோ இந்த ரூபாயில் வந்து என்ன பூஜை பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்காக வாங்கி கொடுக்கலாம். அந்த ரூபாய்க்குள்ளே என்னது வருதோ அதை வந்து வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை வந்து ஆறு வாரம் தொடர்ந்து செய்ய முடியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல்களும் கூடிய விரைவிலேயே வந்து நிறைவேறும். ஒரு சில பேருக்கு அந்த ஆறு முறை விளக்கேற்றுவதற்கு முன்பாகவே உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். நம்மளோட கர்ம வினைகள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளோட பலன்களும் உடனே கிடைக்கவும் செய்யும், இல்லை தாமதமாகவும் செய்யும்.
ஸோ வந்து மனசை தளர விடாமல் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு வந்து கட்டாயமாக உபயோகமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் சரி, திருமண தடை நீங்குவதற்கும் சரி, குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் சரி. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வீடு கட்டணும், தொழில் தொடங்கணும், அதுக்கப்புறமா இன்னும் உங்களுக்கு வந்து என்னென்ன புதிய முயற்சிகளுக்காக நீங்கள் வந்து செய்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைகள் படிப்பிற்காக கூட பெற்றவர்கள் கூட செஞ்சு பார்க்கலாம். கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நூறு சதவிகிதம் கைமேல் பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து நம்பிக்கையாக செய்யுங்க. முருகப்பெருமான் எப்போதுமே துணை இருப்பார். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.